Hello friends, welcome to Mass Media. Mass Media இன்னைக்கு பார்க்கறது கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் சென்னை சில்க்ஸ்ல இருக்கிற காட்டன் saree தாங்க. வித் பிளவுஸோட வெறும் 195 ரூபா தான். 195 ரூபா, 225 ரூபா அந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா லோவா 195 ரூபால இருந்து நம்ம பார்க்கலாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய ஸ்டாக் வந்து வந்திருக்கு. ஒன் பை ஒன்னா உங்களுக்கு ரேட்டோட காட்டுறேன். உங்களுக்கு நான் பிரிச்சும் வந்து காட்டுறேங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து 195 கலெக்ஷன் சாரீஸ் தான் பார்க்க போறோம். இது எல்லாமே வித் பிளவுஸோடயே வருது. Cotton saree, double side border வர மாதிரியான பேட்டர்னு. அந்த பார்டர் என்ன கலரோ அதே கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்துருது. இது வந்து கொஞ்சம் மொட மொடன்னு தாங்க இருக்கு. ஏன்னா நீங்க குடுக்கற காசுக்கு ஒர்த்தானது தாங்க. ரொம்ப எல்லாம் ஒர்த்தா இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்ப வந்து 195 ரூபாய்க்கு இது ஒர்த்துங்க. ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா 195 ரூபா கொடுத்து எடுத்துட்டு உங்களுக்கு 400 500 ரேஞ்ச் உள்ள சாரீஸ் வரணும்னால நீங்க எதிர்பார்க்க கூடாது. 195 ரூபாய்க்கு எங்கேயுமே காட்டன் சாரி இல்ல. ஆனா நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல இருக்கிற எஸ்பிபி சில்க்ல இருக்கு. இது எதுக்காக இந்த மாதிரி வச்சிருக்காங்க அப்படின்னா, லோ பீப்புள்ல இருக்கிறவங்களும் ரேட் கம்மியில பார்ப்பாங்க இல்லையா, அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா எடுக்கணும் அப்படிங்கறக்காக தான். லோ ரேஞ்சில் எடுக்கணும்னு நினைக்கிற பீப்புளுக்காக இது வந்து வச்சிருக்காங்க. நிறைய பேர் வந்து 500 600க்கெல்லாம் நம்ம எடுக்க வேணாம், அதுல இருந்து கொஞ்சம் கம்மி விலைக்கு பார்க்கலாம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இது பண்றதுக்காக இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. எல்லா விதமான மக்களும் வந்து எடுக்கணுங்கிறக்காக இந்த மாதிரி 195 ரூபாய்க்கு கூட வச்சிருக்காங்க. இந்த எல்லோ கலர் எல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அருமையா இருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. செம்ம சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வேணும்னா நீங்க டைரக்டா வாங்க, இல்லைன்னா ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு இன்னைக்கு கூட ஒருத்தங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க எப்படி ஆன்லைன்ல புக் பண்றதுன்னு. இந்த ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கனாலே நீங்க வீடியோ கால் மூலியமா பார்த்து புக் பண்ணிக்கலாங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப சூப்பரா இருக்குங்க, ஒர்த்தாவும் இருக்கு. நீங்க மிஸ் பண்ணிடாம எடுத்துக்கலாம். நிறைய கலெக்ஷன் கலர் காம்பினேஷன் பாருங்க. இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த பேட்டர்ன் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான பேட்டர்னு. 195 ரூபாய்க்கு அதுவும் வித் பிளவுஸோட உங்களுக்கு எங்காவது வந்து காட்டன் சாரி இருக்குமா? கண்டிப்பா இருக்காது. இது நீங்க கிஃப்ட்டுக்கு கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி வாங்கணும்னாலும் தாராளமா வாங்கிக்கலாங்க. நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. இந்த சாரீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு, யூனிக்கா இருக்குங்க. இந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப யூனிக்கா இருக்கு பேட்டர்ன். சூப்பரா இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப பாக்குற சாரியோட ரேட் வந்து வேறங்க, 345 ரூபா. 3 சாரி எடுத்துட்டீங்கன்னா 900 ரூபாய் அதே பேட்டர்ன்ல. இப்போ இந்த சேலை வந்து பாத்தீங்கன்னா 195 ரூபா தான். இதோட ரேட் காட்டுறேன் பாருங்க, இது 195 ரூபா தான். அப்படி ஏதாவது ரேட்டு மாறுச்சுன்னா நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுவேன், இந்த ரேட்டு மாறி இருக்குங்க அப்படின்னு சொல்லிடுவேன். இப்போ வரைக்கும் நம்ம பார்த்தது 195. இதுக்கப்புறம் 225 கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. காட்டுற ஓவராலா இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் காட்டிடுறேன். நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கூட புக் பண்ணணும்னா தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் புக்கிங் கூட நீங்க வந்து போட்டுக்கோங்க. இல்ல டைரக்டா விசிட் பண்றீங்கனாலும் தாராளமா நீங்க விசிட் பண்ணி எடுத்துக்கோங்க.
நல்லா இருக்குங்க கலெக்ஷன்ஸ், உண்மையிலேயே நல்லா இருக்கு. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் எல்லாம் கிடைக்காதுங்க, மோஸ்ட்லி எங்கேயும் கிடைக்கிறது கஷ்டம். பாருங்க, இந்த பிங்க்குக்கு ராமர் கிரீன் பார்டருக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அந்த பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வரும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 225 ரூபாய் சாரி. 195 பார்த்தா இப்ப 225. இது வந்து லினன் காட்டன் மாதிரி இருக்கு. டபுள் சைடு பார்டர் வந்தது. சாரி ஃபுல்லா கொடி டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா பார்டர் கலர்ல தான் வரும். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு காட்டுறேன். இதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு Pepsi blue colour, border red colour. அந்த ரெட் கலர்ல தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருது. ரொம்ப யூனிக்கா இருக்குங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. பேட்டர்னும் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. இது கிரே கலர்ல கீழே வந்து நேவி ப்ளூ மாதிரி வந்து வருதுங்க. டபுள் சைடு பார்டரோடயே உங்களுக்கு வந்து வருது. பிளவுஸ் வந்து பாருங்க, அந்த பார்டர் கலர்ல தாங்க உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருது. கொடி டிசைன் மாதிரி கொடுத்துருக்கிறது இந்த சாரிக்கு அவ்வளவு ஒரு எடுப்பா இருக்கு. இந்த பார்டர் கலர் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு எடுப்பா இருக்குங்க. இது 345ங்க. இப்ப பாக்குறது 345. அப்ப என்னென்ன சாரி நான் உங்களுக்கு காட்டுறேனோ அதோட ரேட்டும் வந்து சொல்லிடுறேங்க நானு. நீங்க அதனால பார்த்துட்டு நீங்க எடுத்துக்கோங்க. இதுவுமே கொடி டிசைன் மாதிரி தாங்க வருது. உங்களுக்கு பாக்குறதுக்கு நல்லா இருக்குது. இது பாருங்க, எல்லோ கலரு, ஆனா பார்டரும் எல்லோ, அப்ப பிளவுஸும் வந்து எல்லோ தான் வரும். வந்து 275ங்க. 275க்கு பாக்குறோம். பாருங்க, பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுதான், அந்த எல்லோ கலர் தான். ஆனா நல்ல ஒரு லெமன் எல்லோ, பாக்குறதுக்கு சூப்பரா இருக்குது சாரி. லெமன் எல்லோ கலர் வந்து பாத்தீங்கன்னா அதுல பிரிண்ட் வந்திருக்கிறது அவ்வளோ அழகா இருக்கு. இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் அழகா இருக்கு பாக்குறதுக்கு, ரொம்ப யூனிக்கான பேட்டர்னாவும் இருக்கு. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து நம்ம போட்டே தாங்க இருக்கோம். மிஸ் பண்ணிடாம பார்த்து எடுத்துக்கோங்க. 275 தாங்க இதுவும். இதுவும் இன்னொரு லெமன் கலர் தான். ஆனா பிரிண்ட் வந்து வேறங்க. பிரிண்ட் உங்களுக்கே பார்த்தா தெரியும் வித்தியாசம். பிரிண்ட் வந்து வேற. அழகா இருக்குங்க இது. பாருங்க, இது ரொம்ப நல்லா இருக்குங்க. பிங்க் கலர். இதுவும் 275 தாங்க. பார்டரும் பிங்க், அப்ப பிளவுஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர்ல தாங்க வரும். அழகா இருக்குங்க இந்த பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூனிக்கா இருக்குங்க. பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா யூனிக்கா இருக்கு. அதுல ஃபிளவர் வந்து நல்ல ஒரு செவ்வந்தி பூ மாதிரி பெரிய பெரிய ஃபிளவர்ல கொடுத்துருக்காங்க. இந்த கிரீன் பாருங்க, ஒரு பாச பச்சைன்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி கலரு. இதுவுமே 275 ரூபா தான். அழகா இருக்கு. இந்த கலருமே ரொம்ப அழகா இருக்குங்க.
ஒரு மாதிரி வந்து ஒரு க்ரஷ் டைப் மாதிரி மெட்டீரியல் தெரியுது பாக்குறதுக்கு. ஆனா க்ரஷ் டைப் இல்லைங்க இது. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர் saree 275 ரூபா. பார்டர் மட்டும் உங்களுக்கு ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோல 195, 225, 275 மூணு பேட்டர்ன் நம்ம பார்த்திருக்கோம். மூணுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. இதுவும் 275 தாங்க. Yellow colour saree green colour பார்டரோட உங்களுக்கு வந்து வருது. ரொம்ப அழகா இருக்கு இந்த பேட்டர்ன் பாக்குறதுக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இந்த பிங்க் பாருங்களேன், கிரீன் அண்ட் பிங்க். 345 ரூபாங்க இந்த saree. இப்ப 345 saree பார்த்துட்டு இருக்கோம். 275 முடிஞ்சுது. இதுவுமே பார்டர் கலர்ல தான் உங்களுக்கு வந்து பிளவுஸ் வருது. பார்த்து எடுத்துக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கோங்க. இதுவும் 345 தாங்க. எல்லோ அதுக்கப்புறம் பெப்சி ப்ளூ கலர் பார்டரு ரொம்ப அழகா இருக்கு. யூனிக்கான பேட்டர்னா இருக்கு. அழகான கலர் காம்பினேஷன், பிரிண்ட் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு பிளவுஸ் முதற்கொண்டு எப்படி வரும் நான் பிரிச்சு காட்டிடுறேன். அப்பதான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா இருக்கும் நீங்க ஆர்டர் பண்றதுக்கு. இதுவுமே 345 தான். பாருங்க, இந்த பிங்க் பஞ்சு மிட்டா பிங்க் பார்டர் பெப்சி ப்ளூ செம்ம காம்பினேஷன் இது. சாரி ஃபுல்லாவே பிரிண்ட் டிசைன் வந்துருது. பிளவுஸும் வந்து அந்த ப்ளூ கலர்ல வருது. யூனிக்கா இருக்கு பாக்குறதுக்கு, ரொம்ப யூனிக்கா இருக்கு. அழகான பேட்டர்னாவும் இருக்கு. இது பார்க்கலாம். இது 225ங்க. இப்போ ஒரு 225 ரூபா சாரி பாக்குறோம். இதுவும் பாத்தீங்கன்னா 225 தான். இது வந்து பாண்டியன் ஸ்டோர் சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பார்டர் கலர் தான் பிளவுஸ் வரும். கீழே சின்ன பெரிய பார்டர், மேல வந்து குட்டி பார்டரா வந்து வரும். இதோட ரேட் பாத்திரலாமா? இதுவுமே 225 தான். இதெல்லாம் பாண்டியன் ஸ்டோர் சாரீஸ். எல்லாமே ஒரு சிலது கலந்துருக்குங்க. அதனால ரேட்டோட காமிச்சிடுறேன். இதே மாதிரி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.